மடிப்பாக்கத்துல மட்டும்தான் வந்து. நன்றி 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 நன்றி. பார்த்து போங்க, பார்த்து போங்க, பார்த்து போங்க.
லைவாவே ஒரு எடுத்துக்காட்டு.
அதான் சொல்றேன். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய அந்த ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லைங்களா, சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், இந்த விடியல் பேருந்து, இதெல்லாம் ரொம்ப நல்லா மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. அதனால அவங்க வந்து தானாகவே முன் வந்து ஒரு ஆரவாரமா எழுச்சியோட வந்து வரவேற்கிறாங்க.
அப்ப இந்த இடத்துல மாநில அரசினுடைய செயல்பாடுகள் தான் இப்ப உங்களுடைய வெற்றிக்கு கை கொடுக்குமா, இல்ல மத்தியிலிருந்து என்னென்ன திட்டங்களை thamizhachi thangapandian அவர்கள் கொண்டு வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி.
ஒன்றிய அரசினுடைய பிரதமர் என்ன சொல்றாரு, எந்த மாநிலத்துல எந்த பிரச்சனை யாருக்கு என்னன்னாலும் நான் உடனே அங்க போவேங்கிறாரு. ஆனா இதுவரைக்கும் எதிர்கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களே இருக்கின்ற அதை ரெப்ரசன்ட் பண்ற மெம்பர்ஸ் ஆஃப் the parliament கொடுத்த கோரிக்கைகள் எதை அவர்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள்? அப்போ ஒன்றிய அரசின் திட்டங்களை கொண்டு வரவில்லை கொண்டு வரலன்னு எங்களை சொல்ல முடியாது.
அதை வந்து திமுக அரசு என்னென்ன மாதிரி அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க, அதுல ஒரு ப்ராப்பர் ஒரு கணக்கு சொல்ல முடியுமா? இது மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் சொல்றாங்க.
ஏங்க, பொய்களை சொல்வதற்கு ஒரு அளவு இருக்க வேண்டும். தேசிய பேரிடர் நிதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த நிதியில இருந்து இது வரைக்கும் ஒரே ஒரு ரூபாய் கூட நமக்கு கொடுக்கல. கேப்பையில நெய் வடிதுன்னா கேப்பாருக்கு புத்தி எங்க போச்சுன்னு கேட்பாங்க. தெரியுது இல்லைங்களா பழமொழிக்கு அர்த்தம்? அது மாதிரி இவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்களா? திடீர்னு ஆகாசத்துல இருந்து வந்து நான் குதிச்சு நான் உங்க அக்கான்னா தென் chennai தொகுதி மக்கள் ஏத்துக்குவாங்களா? தொடர்ந்து போறோம், எல்லா இடத்துலயும் மக்கள் வந்து ஓப்பன் ஆர்ம்ஸோட எங்களை வந்து welcome பண்றாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எந்த முதலமைச்சர் அமைச்சருங்க தென் chennai தொகுதிக்கு 6 தடவை வந்திருக்கிறாரு. வெள்ள நிவாரணம் மழைக்காக நான் சொல்லலை, ஆய்வுக்காகவே நம்முடைய முதலமைச்சர் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் உட்பட அடையாறு ஆற்றை அந்த மேம்படுத்தி பலப்படுத்துவதற்காக 1000 கோடி ரூபாய் இப்ப நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கி.
ஸோ உங்கள் தொகுதியில் சொல்லப்படுகிற இந்த போட்டி குறித்தும், அவர் உங்களுடைய எதிரில் இருக்கிறவங்க கொஞ்சம் பலசாலியா இருக்கிறாங்கன்னு சொல்றதுல இருக்கட்டும், அண்டு ஓவராலா தமிழ்நாட்டிலே பாஜக வளர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்றதுல இருக்கட்டும், இதுல உங்களுடைய பதில் என்ன?
எதிரில் இருக்கிறவங்க பலசாலிங்கிறத நான் முதல்ல ஒத்துக்கவே மாட்டேன். என்னுடைய அந்த 2 எதிர்கட்சி இவர்களுக்கு நான் ALL THE BEST வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தென் chennai மக்களவை தொகுதியினுடைய திமுக வேட்பாளர் திருமதி thamizhachi thangapandian அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன், நன்றி நன்றி. நல்லா இருக்கீங்களா?
முதல்ல நலம் விசாரிக்கணும்னு எனக்கு தோணுது. கால் வலி எப்படி இருக்கு மேம்?
ஆமா, கால் வலி அது கொஞ்சம் பரவாயில்ல, பட் கம்ப்ளீட்டான ஓய்வு கொஞ்சம் எடுத்தால் சரியாகும்.
ஓகே
நான் ஃப்ராக்சருங்கிறப்போ பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போடலை, இந்த ஃப்ராக்சர் ப்ரூட் மட்டும் போட்டு தான் நடந்துட்டுருக்கேன்.
ஓகே
I think தேர்தல் முடிஞ்ச உடனே கொஞ்சம் ஓய்வு எடுத்த உடனே முழுமையாக குணமடைஞ்சிடலாம்.
ஓகே. ஸோ இப்படியாப்பட்ட சூழ்நிலையிலும் கூட மக்களை சந்திக்க போறீங்க, சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. 5 வருஷமா பதவியிலிருந்து தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, அதையெல்லாம் முன் வச்சு பார்க்கும்போது இப்போ மக்கள் எந்த அளவுக்கு தொகுதியில என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க?
மக்களை வந்து தொடர்ச்சியாக மக்களோடு தொடர்பில் இருக்கின்ற ஒரு பெண் நான். எம்பிஆருக்கு முன்னாலேயே ஒரு கல்லூரி பேராசிரியராக, ஒரு நாடக செயல்பாட்டில் தெருமுனை நாடகங்கள் நடத்துபவளாக எப்பவுமே வந்து மக்களோட ஒரு பயணம் செஞ்சுட்டு இருக்க பெண். இது இன்னும் கூடுதலான ஒரு வாய்ப்பு, தொகுதி மக்களோடு பயணம் செய்வது என்பது. இப்போ 5 ஆண்டுகள் நாம் அவர்களுக்கு செஞ்சிருக்கிற அந்த விஷயங்கள், பணி வந்து தொகுதியை பொறுத்தவரை எம்பி லேட்ஸை முழுமையாக நம்ம பயன்படுத்தி இருக்கிறது. அதற்கப்புறம் நாம் கொண்டு வந்திருக்கிற சில ப்ராஜெக்ட்ஸ் என்ஜிஓட சேர்ந்து அதெல்லாமே வந்து அவங்கள ரீச் ஆயிருக்கு. குறிப்பாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய அந்த ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லைங்களா, சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், இந்த விடியல் பேருந்து, இதெல்லாம் ரொம்ப நல்லா மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. அதனால அவங்க வந்து தானாகவே முன் வந்து ஒரு ஆரவாரமா எழுச்சியோட வந்து வரவேற்கிறார்கள்.
இப்போ நான் இது குறித்து பேசும் பொழுது, இப்போ திமுக சார்ந்து பேசும் பொழுது, இல்ல கருத்து கணிப்புகள் சார்ந்து பேசும் பொழுது, திமுகவினுடைய வெற்றிக்கு காரணமா இருக்கிறதுன்றது இங்க இருக்கிற மாநில அரசினுடைய செயல்பாடுகள் வந்து, அதாவது எம்பிக்களினுடைய செயல்பாடுகள் ஓரளவு தொய்வு இருந்தாலும் மாநில அரசினுடைய செயல்பாடுகள் காப்பாத்தி கொடுத்துரும் அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல மாநில அரசினுடைய செயல்பாடுகள் தான் இப்போ உங்களுடைய வெற்றிக்கு கை கொடுக்குமா, இல்ல மத்தியிலிருந்து என்னென்ன திட்டங்களை thamizhachi thangapandian அவர்கள் கொண்டு வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா?
அந்த தொய்வுங்கிற வார்த்தையில கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா தொய்வு எங்கள் பக்கத்துல கிடையாது, அது ஒன்றிய அரசின் பக்கத்துல இருக்கு.
ஓகே.
ஒன்றிய அரசினுடைய பிரதமர் என்ன சொல்றார், எல்லா மாநிலங்களும் ஒரு உடம்பின் அனைத்து அங்கங்களையும் போல எனக்கு ரொம்ப முக்கியமானவை. ஒரு கால் அடிபட்டா கண் எப்படி கண்ணீர் விடுமோ அது போல எந்த மாநிலத்துல எந்த பிரச்சனை யாருக்கு என்னன்னாலும் நான் உடனே அங்க போவேங்கிறார். ஆனா இதுவரைக்கும் எதிர்கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களே இருக்கின்ற அதை ரெப்ரசன்ட் பண்ற மெம்பர்ஸ் ஆஃப் the parliament கொடுத்த கோரிக்கைகள் எதை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்? அப்போ ஒன்றிய அரசின் திட்டங்களை கொண்டு வரவில்லை, கொண்டு வரலன்னு எங்களை சொல்ல முடியாது. நாங்கள் அது குறித்து பேசுகின்றோம், கடிதங்கள் அனுப்புகின்றோம், விவாதிக்கின்றோம், கோரிக்கைகள் வைக்கின்றோம், தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கின்றோம். இத்தனைக்கும் செவிசாய்க்காமல் இருந்தால் அது அவர்களுடைய தொய்வு தானே ஒழிய எங்களுடைய தொய்வு கிடையாது.
அதையும் மீறி இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா 19ல எம்பிஆரும் 19 மார்ச்லேயே கொரோனா வந்துருது. 19-20ல இங்க அதிமுக ஆட்சி வேற. வந்த உடனேயே எங்களுடைய அந்த 2 ஆண்டுகள் எம்பி லேட்ஸ் ஃபண்டும் பிஎம் கேர் கொரோனாவுக்காக போயிடுது. அதை நாங்க போராடி தான் ஒரு 7 கோடியை தவிர மீதியை நம்ம வாங்க முடிஞ்சது. அப்ப இந்த வந்திருக்கிற கிடைத்திருக்கிற 3 வருடங்கள்ல தான் அந்த பணிகளை எங்களால முழுமையா செய்ய முடிஞ்சது. அவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் என்னுடைய தொகுதிக்கு என்னுடைய எம்பி நிதியை, எனக்கான மேம்பாட்டு நிதியை முழுமையாக பயன்படுத்தி இருக்கின்றேன். தொகுதிக்கான பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசி இருக்கின்றேன், குரல் எழுப்பி இருக்கின்றேன். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கடிதங்களை அனுப்பி இருக்கின்றோம். ஆக அதை அந்த தராசை வந்து எங்கள் பக்கம் வைக்கக்கூடாது. அது ஒன்றிய அரசு கோரிக்கைகள் நிறைவேறவில்லைன்னா, இப்ப ஒன்றிய அரசிடமிருந்து தொடர்ச்சியா நான் வலியுறுத்திய கோரிக்கை chennai மெட்ரோ ஃபேஸ் 2, அது இன்ன வரைக்கும் அவங்க அதற்கான நிதியை ஒதுக்கலை. இப்ப மாநில அரசு தான் 30,000 ரூபாய் கோடி நிதியை ஒதுக்கி அதை வந்து முன்னோக்கி எடுத்துட்டு போகுது.
ஆக்சுவலா உங்களோட தொகுதியில நீங்க 2019 வரும்போது தொகுதியின் பிரச்சனைகள் இதுவாக இருக்கிறதுன்னு ஒரு பட்டியல் இருந்தது. அதுல மெட்ரோ ப்ராஜெக்டும் இருக்கு.
இருக்கு. அப்ப நீங்க பாருங்க, குறைபாடா இருக்கு.
இப்போ வரைக்கும் அது ஒரு குறைபாடாவே இருந்துட்டு இருக்குது.
அப்ப தொய்வு எங்க இருக்கு? ஒன்றிய அரசிடம் இருக்கிறது. மாநில அரசு தலையிட்டு நம்ம வந்தவுடன் இப்ப 2021 தான் இது இப்படி இருக்குன்னு கேட்டு கேட்டு பார்த்துட்டு இப்ப நம்ம மாநிலத்தினுடைய முதலமைச்சர் 30,000 கோடி ரூபாய் அதற்கு கொடுத்து அவர் அதை முன்னெடுத்துட்டு போறார். சின்ன ஸ்ட்ரெச்சுங்க, Velachery to Saint Thomas Mount, ஒரு குட்டி ஸ்ட்ரெச் தான் பாக்கி இருக்காது. எத்தனை 19ல இருந்து பாக்கி இருக்கு. அப்ப இந்த விஷயங்களுக்கு என்ன? அதே மாதிரி டால்கேட் இஷ்யூ பல தடவை பேசியாச்சு. வந்து ஒரு 10, 12, 10 வருடங்களுக்கு மேலாக இருக்கின்ற டால்கேட்ஸ் இஷ்யூவை, டால்கேட்ஸை நீங்க எடுங்க, அதற்கான கட்டணங்களை உயர்த்திருக்குங்க, அதை குறைங்க, இதெல்லாம் வந்து பல முறை பேசியாச்சு, கோரிக்கை வைத்தாச்சு, செவி சாய்க்கவே இல்லை. ஆக தொய்வு எம்பிக்களிடம் இல்லை, தொய்வு ஒன்றிய அரசிடம் இருக்கிறது. எங்களுக்கு இப்ப கூடுதலான யானை பலமாக எங்களுக்கு கை கொடுப்பது இந்த விஷயமும் மக்களுக்கு நன்றாக தெரிகிறது. எப்படி வந்து ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுங்கிறத அவங்க வெள்ள சமயத்துல நல்லா பார்த்துட்டாங்க. இதுவரைக்கும் வெள்ளத்திற்காக ஒரு ரூபாய் அம்மஞ்சொல்லி கூட கொடுக்காத ஒன்றிய அரசை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள்.
இல்ல, ஆனா இதுக்காக என்னென்ன கொடுத்துருக்கோம், பட் அதை வந்து திமுக அரசு என்னென்ன மாதிரி அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க, அதுல ஒரு ப்ராப்பர் ஒரு கணக்கு சொல்ல முடியுமா? இது மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் சொல்றாங்களே.
ஏங்க, பொய்களை சொல்வதற்கு ஒரு அளவு இருக்க வேண்டும். தேசிய பேரிடர் நிதின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க எல்லாம் அது இன்னைக்கு தேதியில நீங்க எல்லாமே வந்து வெளிப்படையாக மக்கள் மன்றத்திலே வைத்திருக்கிற விஷயங்கள். அந்த நிதியில இருந்து இது வரைக்கும் ஒரே ஒரு ரூபாய் கூட நமக்கு கொடுக்கல. தேசிய பேரிடர் நிதியே இதுதான். இப்ப chennai வெள்ளத்தை விட என்ன பெரிய மிகப்பெரிய பேரிடர் விதி வரணும்? சுனாமிக்கே நாங்க கொடுக்கல அப்படின்னா அது என்ன பேச்சு? ஆகையினால நம்ம செய்ய முடியாத விஷயத்திற்கு சம்பந்தமில்லாத இன்னொரு குற்றச்சாட்டை, அதிலும் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை முன்வைப்பதே அவருடைய பழக்கமாகி போய்விட்டது. இந்த மாதிரியான சூழல்ல தமிழ்நாட்டு அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற திட்டங்கள் மக்களை சென்று சேர்ந்திருப்பது என்பது எங்களுக்கு கூடுதல் பலமாக இருக்கின்றது.
தொகுதியை பொறுத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ தொகுதியில இப்போ உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள் கேண்டிடேட்ஸ்ல குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்க ஒரு மாதிரி எலைட்டான ஒரு பர்சன், ரொம்ப அடித்தட்டு மக்களோடு கனெக்டடா இருக்க மாட்டாங்க. இப்போ நான் பாருங்க, நான் வந்து ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு நான் உங்களுக்காக மக்களுக்காக களத்துக்கு வந்திருக்கேன். ஆனா அவங்க வந்து ஒரு எலைட் பீப்புளோடயே இதாயிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஓட்டுக்காக உங்களை வந்து பார்ப்பாங்க, மற்றபடி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை வைக்கிறாங்க. நீங்க ஒரு எலைட் பர்சனாவே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க ஊர்
ஸோ நீங்க எப்படி தொகுதி மக்களோட ஒன்றிணைஞ்சு இருக்கிறீங்க, அது குறித்த ஒரு பதில்.
பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நான் வந்து சுத்தமான கரசக்காட்டு தமிழச்சி, பிறந்தது எல்லாமே. எங்க ஊர் பக்கம் ஒரு கேப்பையில நெய் வடிதுன்னா கேப்பாருக்கு புத்தி எங்க போச்சுன்னு கேட்பாங்க. தெரியுது இல்லைங்களா பழமொழிக்கு அர்த்தம்? அது மாதிரி இவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்களா? திடீர்னு ஆகாசத்துல இருந்து வந்து நான் குதிச்சு நான் உங்க அக்கான்னா தென் chennai தொகுதி மக்கள் ஏத்துக்குவாங்களா? அவர்களில் ஒருத்தியாக அவங்க அக்காவாக மட்டுமில்ல, அக்காவாக, அண்ணியாக, அம்மாவாக, அவர்கள் வீட்டு பெண்ணாக இருக்கின்றவர்கள் நான். எங்க களத்துல மக்களோடு மக்களாக தெருமுனை நாடகங்கள் நடத்தியவள் நான். ஒரு பேராசிரியராக முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்களோடு, இப்ப சோசியல் சர்வீஸ் ஆகட்டும், ஸ்போக்கன் இங்கிலீஷ், அடித்தட்டு மக்களோடு என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய படைப்புகளை நீங்க எடுத்து பாருங்க, முழுவதும் என்னுடைய படைப்புகள், அது மஞ்சனத்தி ஆகட்டும், வனப்பேச்சி ஆகட்டும், என்னுடைய சிறுகதை தொகுப்பாகட்டும், முட்டுவீடாகட்டும், முழுக்க அடித்தட்டு மக்களை, நான் பிறந்த மண்ணினுடைய மக்களை குறித்து பேசுவது, அடித்தட்டு மக்களோடு தான் என் பயணம். இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். 5 ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்கேன். அந்த 5 ப்ராஜெக்டும் எம்பி நிதியிலிருந்து கொண்டு வந்தது கிடையாது. என் தொகுதியை சார்ந்த அடித்தட்டு மக்களுக்கு, லோ இன்கம் குரூப், மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டிஸை சார்ந்த பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கேங்கிறதுக்கு முதல் ப்ராஜெக்ட் வலிமை தமிழச்சி. இந்த வலிமை தமிழச்சி என்பது ஒரு டாட்டா எடுத்து இந்த பகுதியில் இருக்கிற அந்த அனிமியா இஷ்யூ வந்து ரொம்ப இருக்குது. குறிப்பாக வந்து நம்முடைய மீனவ சகோதரிகளுக்கு, வேலைக்கு செல்கின்ற சகோதரிகளுக்கு அனிமியா இஷ்யூ இருக்குது தென் chennai பகுதியில் எடுத்து அதை பேஸ் பண்ணி மருத்துவ முகாம்கள் ரோட்ராக்ட் கிளப்போடு இணைந்து நடத்தியிருக்கிறோம். ரெண்டாவது, இந்த வலிமை என்பது உடல் வலிமை மட்டும் அல்ல, உங்களை வேலைக்கு தயார் செய்கிற ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ், உங்களை எல்லா லாங்குவேஜஸ்லையும் எக்யூப் பண்ணுறது. அதுக்கு எத்திராஜ் மகளிர் கல்லூரி இங்கிலீஷ் டீச்சர்ஸ் லாங்குவேஜ் எல்டாய் அந்த அசோசியேஷனோடு இணைந்து துவங்கப்பட்டது. எத்திராஜ் மகளிர் கல்லூரியிலே தான் அந்த ப்ராஜெக்டை துவங்கணும். மாணவிகளுக்கு இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கொடுக்கறது, எப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் செமினார் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணியிருக்கோம். அது ஒரு ப்ராஜெக்ட். ரெண்டாவது, அதே மாதிரியான அடித்தட்டு மக்களுக்காக என்னுடைய மீனவ சகோதரிகள் லோ இன்கம் குரூப் அவங்களுக்காக மாதாந்திர குப்பி, மாதாந்திர விடாய்க்கான குப்பி வழங்குது. பொதுவாக வந்து சானிட்டரி நாப்கின்ஸ் யூஸ் பண்ற வழக்கம் தான் இருக்கு. இந்த குப்பி என்கின்ற விஷயம் ஒரு எலிட்டான மேல்தட்டு வர்க்கத்து பெண்களுக்கானதுன்னு ஒரு பிம்பம் இருக்கு. அது அப்படி அல்ல. ஏன்னா உழைக்கின்ற பெண்கள், மீன் கூடைகளை சுமந்து செல்கிறவர்கள், பூக்கூடைகளை சுமந்து செல்கிறவர்கள், காய்கறி கூடைகளை சுமந்து செல்கின்றவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு விஷயம்னு கேரளாவில் இருக்கிற திங்கள்ங்கிற அமைப்போட இணைந்து தென் சென்னை தொகுதி முழுக்க எங்களுடைய dmk கவுன்சிலர்ஸோட சென்சிடைசேஷன் அவேர்னஸ் கேம்ப் நடத்தி 1500 பயனாளிகளுக்கு அந்த மாதாந்திர விடாய் குப்பிகளை வழங்கி இருக்கிறோம். இதுவும் அடித்தட்டு மக்களுக்காக. மூன்றாவதாக இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அரசு பள்ளியிலே வந்து மெட்டாபின்ஸ் என்று பிளாஸ்டிக் பொருட்களை மறுசுழற்சி செய்கின்ற ஒரு கருவியை வைத்திருக்கின்றோம். சோழிங்கநல்லூர் அரசு பள்ளியிலே தொடங்கப்பட்டு ஜெய்கோபால் கரோடியா பள்ளி வரை பல பள்ளிகளில், ஒரு கிட்டத்தட்ட 8 பள்ளிகளில், 8லிருந்து 10 பள்ளிகளில் அது வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டில நீங்க உள்ள போட்டீங்கன்னா அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட் அனுப்புனாங்கன்னா அதுக்கு ஒரு ₹1 ₹2 ஒரு இன்சென்டிவ் மாணவ மாணவிகளுக்கு. மறுசுழற்சியிலே வருகின்ற ஒரு இதை வச்சு அவங்க ஏதாவது ஒரு பூக்குடை பின்னுவாங்க. இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் பிளஸ் அதே சமயம் சுற்றுச்சூழல் குறித்த ஒரு புரிந்துணர்வு. இதுவும் நம்முடைய அரசு பள்ளியிலே பயில்கின்ற மாணவர்களுக்கு. நான்காவதாக சானிஃபெஸ்ட் என்கின்ற நிறுவனத்தோடு இணைந்து நான் தத்தெடுத்த அதில் அந்த 7 பஞ்சாயத்துமே அடித்தட்டு மக்கள் வசிக்கின்ற பகுதி தான் என்னுடைய தொகுதியில் இருக்கிறது. இந்த சித்தாலப்பாக்கம் கிராமத்துல அதை நான் வந்து அடாப்ட் பண்ணியிருக்கேன் அந்த கிராமத்தை. அந்த கிராமத்துல இந்த சானிஃபெஸ்ட் நிறுவனத்தோடு இணைந்து அந்த பள்ளிகளிலே வந்து கழிப்பறை கட்டி கொடுத்தல், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அமைத்தல், 2 நீர்நிலைகள், 3 நீர்நிலைகளை தேர்ந்தெடுத்தோம், 2க்கு பணி முடிந்து விட்டது. காளியம்மன் கோயில் குளமும் நல்லத நீர் குளமும் முடிந்து விட்டது. நல்லத நீர் குளம் மிக குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் எங்களுக்காக செய்து கொடுத்தார். அது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். அவரும் தன்னார்வ நிறுவனங்களோடு இணைந்து அதை அவரே வந்து திறந்தும் வச்சார். அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த 51 லட்சம் பயனாளி அந்த கிராமத்தில் இருக்கிற பயனாளி தான். இதெல்லாம் அவங்கள போய் சேர்கின்ற திட்டம் தான். ஒட்டியம்பாக்கம் கிராமத்திலே இருக்கின்ற அரசு பள்ளியிலே ஒரு மாதிரி பாராளுமன்றத்தை உருவாக்கி இருக்கின்றோம். இதெல்லாம் அந்த அடித்தட்டு மக்களை போய் நான் சேர்கின்ற விஷயம்தான். ஒரு எம்பி வர்றாங்க, எம்பி அம்மா வர்றாங்க, அவங்க என்ன, அவங்களுடைய பணி என்ன, இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பாராளுமன்றத்துல டெப்டி ஸ்பீக்கர்லாம் இருக்காங்க. இந்த பாராளுமன்றம் 5 வருடம் டெப்டி ஸ்பீக்கர் இல்லாமலே போயிடுச்சு. இப்படி நாம் கல்வி, சுகாதாரம், பெண்களுடைய மேம்பாடு, இந்த 3 தளத்துல தான் என்னோட இதெல்லாம் வந்து எம்பி நிதி இல்லாமல் உங்களுடைய தொகுதிக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையிலே செய்திருக்கின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடு செய்திருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் அடித்தட்டு மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டிஸ்க்காக, என்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக, அரசு பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவியருக்காக.
ஓகே. இல்ல இவ்வளோ விஷயங்கள் அப்புறம் பண்ணியிருக்கும் போது பட் ஒரு யதார்த்தமாவே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். இப்போ அதை வந்து அதிமுக அறுவடை பண்ணுமா அப்படிங்கிற ஒரு அறுவடை பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்போ உங்கள் தொகுதி உட்பட பொதுவாகவே தமிழ்நாடு முழுக்கவே அப்படியாப்பட்ட ஒரு கருத்து ஒன்று வைக்கப்படுகிறது. இப்போ அதற்கு என்ன சொல்லணும் நினைக்கிறேன்?
ஆன்டி இன்கம்பன்சி என்கின்ற கருத்து பொதுவாக சொல்லப்படுவதால், அப்படி ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது என்றால் நீங்கள் காலை முதல் இரவு வரை பிரச்சாரமே நீங்க மேற்கொள்ள முடியாது. வந்து தொடர்ந்து போறோம், எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து ஓப்பன் ஆர்ம்ஸோட எங்களை வந்து welcome பண்றாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எந்த முதலமைச்சர் அமைச்சருங்க தென் சென்னை தொகுதிக்கு 6 தடவை வந்திருக்கிறாரு, கணக்கில் எடுத்து பார்த்துக்கலாம். None of the chief minister has ever visited, especially South Chennai constituency, for more than 4 times. வெள்ள நிவாரணம் மழைக்காக நான் சொல்லலை, ஆய்வுக்காகவே நம்முடைய முதலமைச்சர் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் உட்பட, வேளச்சேரி அந்த ஏரி உட்பட, அடையாறு ஆற்றை அந்த மேம்படுத்தி பலப்படுத்துவதற்காக 1000 கோடி ரூபாய் இப்ப நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கி இருக்காரு. இதற்காகவே முதலமைச்சர் வந்து தென் சென்னை தொகுதிக்கு என்று தனி கவனம் எடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் 4000 கோடி ரூபாய் வந்து இந்த ரெண்டாவது நிதிநிலை அறிக்கை முதல் நிதிநிலை அறிக்கையிலும் ஒதுக்கி இருக்கிறது. குறிப்பான கவனம் அந்த 7 ஊராட்சிகளையும் தாம்பரம் பஞ்சாயத்துல இணைச்சிட்டார். ஆனா நாங்க நிறைய ரோடு சாலையோர வசதிகள் கேட்கிறாங்கன்னு சிஎம்மோட ஸ்பெஷல் ஃபண்டுக்கு ரெக்வெஸ்ட் கொடுத்து அதுக்கு இப்போ அலாட்மெண்ட் கொடுத்து ஒரு மாதத்திற்கு முன்பாக பணிகள் முடக்கி விடப்பட்டிருக்கின்றன. அதனால ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது அவங்க வைக்கிற ஒரு விஷயம்தான். அப்படி எந்த விதமான மனநிலையும் தமிழ்நாட்டு மக்களிடம் 1% கூட கிடையாது. அதை ஊடகவியலாளர்கள் நீங்களே கூட பயணம் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஒரு பக்கம் இதற்கு முன்னாடி அவரு இங்க பாஜகவினுடைய தலைவராக இருந்தபோது இருந்த பார்வையை விட இப்போ ஆளுநராக இருந்துட்டு வரும்போது கொஞ்சம் கூடுதல் பலம் அவருக்கு இருக்கிறதாக தெரிகிறது. ஸோ ஒரு டஃப் காம்படிஷன் உருவாகும் உங்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அப்படின்னு ஒரு பார்வை ஒன்று வைக்கப்படுது. அப்படியே ஓவராலாக பார்க்கும்போது இங்கே பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வைக்கப்படுது. ஸோ உங்கள் தொகுதியில் சொல்லப்படுகிற இந்த போட்டி குறித்தும் அவர் உங்களுடைய எதிரில் இருக்கிறவங்க கொஞ்சம் பலசாலியா இருக்கிறாங்கன்னு சொல்றதுல இருக்கட்டும், அண்டு ஓவராலாக தமிழ்நாட்டிலே பாஜக வளர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்றதுல இருக்கட்டும், இதுல உங்களுடைய பதில் என்ன?
எதிரில் இருக்கிறவங்க பலசாலிங்கிறத நான் முதல்ல ஒத்துக்கவே மாட்டேன். ஒரு பதவியில குறிப்பிட்ட பதவியில இருந்துட்டு வந்ததுனால அவங்க பலசாலி என்பது அதற்கான எந்த வித அடிப்படையும் கிடையாது. Neither the throne nor the scepter makes the king. சிம்மாசனமோ செங்கோலோ உங்களுக்கு ஒரு அரசனுடைய தன்மையை தீர்மானிப்பது கிடையாது. அரசன் எவ்வாறு செயல்படுகிறான் என்பதுதான் அரசனுடைய தன்மையை தீர்மானிக்கும். அதனால அவங்க அதிலிருந்து வந்திருக்கிறனால அவங்களுக்கு கூடுதல் பலம். They also serve who stand and wait. அவரவர்கள் பணியிலே அவரவர்கள் அவர்களுக்கான திறமையை எல்லா விதமான ஆல் வாக்ஸ் ஆஃப் லைஃப்ல ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு தான் எப்படி செயல்பாடு என்பதை வைத்துத்தானே ஒழிய அதுல இருந்துட்டு வந்ததுனால அவங்களுக்கு பலம் இருக்குங்கிறத அதுல அடிப்படையே கிடையாது.
இல்ல அவங்களோட செயல்பாடுகளால கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களும்.
என்ன செயல்பாடுகள் அப்படி அந்த மாநிலத்துல இருந்திருக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலுமே, என்ன செயல்பாடுகளை நீங்கள் சுட்டி காட்ட முடியும்? அதனால இந்த வாதமே ஒரு பலம் இல்லாத வாதம். அதனால நான் பலமானவர்கள்ங்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். அதுக்கான ஒரு அடிப்படையும் கிடையாது.
அதை இதை சொல்லி சொல்லி சொல்லியே வந்து இவர்களாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பாஜகவினுடைய உத்தியே ஒன்றும் இல்லாதவற்றை ஒரு நரேட்டிவா அவங்க செட் பண்ணி ஊதி ஊதி பெரிதாக்குவதுதான். அவங்க பக்கத்துல அத்தனை இருக்கும். அவங்களுடைய வேட்பாளருடைய மகன் வீட்டிலேயே எடுப்பாங்க, அவ்வளவு கட்டுக்கட்டாக பணத்தை எடுப்பாங்க. ஆனா இங்க என்னமோ ஊழல் பெருசா இருக்கிற மாதிரி அவங்க ஊதி பெருசாக்குவாங்க. உலகத்திலேயே சட்டபூர்வமான ஊழல் என்பது தேர்தல் பிரமாண பத்திர ஊழல்னு உலக நாடுகள் அத்தனையும் கணிச்சிருக்கு. அதை அவங்க செய்வாங்க. ஆனா ஒண்ணும் இல்லாத ஒன்றை வந்து ஊழல்னு பெருசா, இதுதான் அவங்களுடைய தேர்தல் உத்தியே. அதனால பாஜக பலமா இருக்கு, காலூன்றி விட்டது, இதெல்லாம் மாயை. இது குறித்து வந்து நீங்க கவலையே இல்லை, கவனிச்சு நீங்க வெயிட் பண்ணி ஜூன் 4ஆம் தேதி மாலையை அதை தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுடைய தொகுதியில இருக்கிற பிரதான பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு பார்க்கும் பொழுது இந்த வெள்ளத்தடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கட்டும், பெருங்குடி குப்பை கிடங்குல வந்து இந்த திடக்கழிவு மேலாண்மை இன்னும் கொஞ்சம் வந்து ப்ராப்பரா இன்னும் அதிகப்படுத்தப்படணும் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், சைதாப்பேட்டை பகுதிகளில் குடிநீர் அண்டு கழிவுநீர் விஷயங்கள் அதனுடைய மேம்பாடுகள் அதெல்லாமே இருக்கட்டும், அண்டு முக்கியமாக டிராஃபிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுடைய தொகுதியில பிரதான பிரச்சனைகளாக இருக்கு அப்படிங்கிறதாக இருக்கட்டும். இதெல்லாம் நீங்க வரும்போதும் இருந்த, நீங்க வரும்போது இருந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தது. இப்போ அது எந்த அளவுக்கு அதிலிருந்து அந்த பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டிருக்கு, இன்னும் எந்த அளவுக்கு சரி செய்யப்பட வேண்டி இருக்கிறது?
வரும்பொழுது அதிமுக ஆட்சி நாம கொண்டு போய் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்டுக்காக நான் எத்தனை ஃபுட் ஓவர் பிரிட்ஜஸ் அமைக்க வேண்டும், எத்தனை ஸ்கைவாக் அமைக்க வேண்டும், எவ்வளவு இடங்கள்ல நாங்கள் கொண்டு போய் கொடுத்த அந்த ப்ராஜெக்ட் இன்னுமே இருக்குது. அப்போதைய கமிஷனர்கிட்ட தான் கொடுத்தோம், மிஸ்டர் பிரகாஷ் திரு இருந்தார். அது எதையுமே அவங்க வந்து தூசி தட்டியே பார்க்கவே இல்லை. ஸ்மார்ட் சிட்டிலையும் நடக்க முடியாமல் போச்சு, அந்த அரசாங்கமும் கண்டு கொண்டதில்லை. 21 எங்களுடைய முதலமைச்சர் வந்த பிறகுதான் நிறைய இடங்கள்ல நீங்க பாக்குறீங்க இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மிக குறிப்பாக சாலை மேம்பாட்டு பணிகள். இப்போ நீங்க சைதாப்பேட்டையிலே நீங்க எடுத்தீங்கன்னா சைதாப்பேட்டை டு தேனாம்பேட்டை உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, மிகப்பெரிய பாலம். அதை இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னால போன முறை நம்ம பிரதமர் கெலோ இந்தியாவுக்கு வந்த அன்னைக்கு தான் நம்முடைய மிகப்பெரிய பாலம் வந்து முதலமைச்சர் வந்து திறந்து வைத்திருக்கிறார். அது இந்த பகுதியில் இருக்க அத்தனை போக்குவரத்து நெரிசலையும் மிக மிக முக்கியமாக சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அதுல இருந்து இந்த இடங்களுக்கு நாங்கள் முன்னேற்றத்துக்கு வந்திருக்கோம்னா குறிப்பா பெருங்குடி டம்ப் யார்டு, அது என்னுடைய மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதி. அது 2 வருஷமா எவ்வளவோ கலெக்டர்ஸ்ட அதிமுகவில் போய் கொடுத்தும் எதுவும் நடக்கலை. 2021 தான் வந்த உடனேயே மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் சொல்லி, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் தான் அந்த பயோமைனிங் திட்டத்தை துவங்கி வைத்தார். 98% இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இப்பயே நீங்க கேமராவை கொண்டு போய் பார்த்துக்கலாம். அடுத்ததாக கொடுங்கையூரை கிளியர் பண்றதுக்கான விஷயங்கள் நடக்குது. அது முழுக்க முடிந்து விட்டது. இந்த மெட்ரோ வாட்டர் அண்ட் நம்மளுடைய ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ், இந்த வெள்ள அபாயம் வந்து 4-5 நாட்கள்லேயே கட்டுக்கு கொண்டு வர முடிந்தது என்றால் அது மழைநீர் வடிகால் தான். மடிப்பாக்கத்துல மட்டும்தான் வந்து நன்றி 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 நன்றி. பார்த்து போங்க, பார்த்து போங்க, பார்த்து போங்க.
லைவாவே ஒரு எடுத்துக்காட்டு.
அதான் சொல்றேன். இது மாதிரியான விஷயங்கள் வந்து முழுக்க முழுக்க இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இப்ப மடிப்பாக்கத்துல பணிகள் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. இப்ப கூட நீங்க பார்த்தா அப்படி முடிவுறாத இடங்கள்ல தான் கொஞ்சம் நமக்கான நாட்கள் தான் அதிகமானது அந்த பாதிப்பை சேர்த்து. ஆகையினால அதுவும் முழுக்க வந்து chennai யில வந்து தியாகராய நகர் இந்த மாதிரியான இடங்கள்ல இரண்டாவது நாள்ல தண்ணி வடிஞ்சதுக்காரணம் மழைநீர் வடிகால் தான். பணிகள் மிக வேகமாக இந்த 3 வருடத்தில் நீங்க நினைச்சு பாருங்க, முதலமைச்சர் பதவியேற்ற பொழுது நிதி நெருக்கடி, டோட்டலா திவால் ட்ரெஷரி, பென்ஷன் பணம் கொடுக்கறது கூட கிடையாது. அவங்க பென்ஷன் வர வயது வரம்பே 2 தடவை அதுக்காக தான் உயர்த்திட்டு போனாங்க. ஒரு புறம் நிதி நெருக்கடி, உலக முதலீட்டாளர்களை ஈர்த்து நிதியை வருவாயை பெருக்க வேண்டியது, இன்னொரு புறம் GST, chess போன்ற இத்தனை நெருக்கடி, சித்தாந்த நெருக்கடி, தத்துவாந்த நெருக்கடி எல்லாம், மற்றபடி அரசியல் நெருக்கடி, மொழி உரிமைக்காக, நீங்க கல்வி உரிமைக்காக, மாநில இத்தனையும் வந்து ஒரு 3 வருடங்களுக்குள் மிகச் சிறப்பாக கையாண்டு அதோடு இத்தனை விஷயங்களையும் அவர் செய்திருக்கின்றார். அதை தான் நான் ரொம்ப முக்கியமா மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். ஏன்னா 3 வருடங்களுக்குள் ஒரு திராவிட மாடல் அரசு இத்தனை விஷயங்களை செய்ய முடியும் பொழுது சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட் அப்படின்னு ஒன்றிய அரசு தான் அவார்டு கொடுத்துருக்கு. நம்ம தான் வந்து வருவாயை ஈட்டி தருவதிலே மகாராஷ்டிராக்கு அடுத்து 2வது இடத்துல இருக்கிறோம் பொருளாதாரத்தில். இவ்வளவு இதுல முன்னணியில நம்மளை முன்னேற்றத்துல தமிழ்நாட்டை ஒரு முன் உதாரண மாநிலமா கொண்டு போகும் பொழுது நிச்சயமாக இதற்கு மேலும் அடுத்த வர்றது வந்து மேலும் ஒரு வளமான மிகச் சரியான பாதையில திட்டங்களை கொண்டு செல்கின்ற ஒரு ஆட்சியைத்தான் நீங்கள் பார்க்க முடியும்.
களத்துல இருக்கிற உங்களுடைய எதிர் வேட்பாளர்கள் அவங்களுக்கும் சரி, உங்களுடைய தொகுதி மக்களுக்கும் சரி, என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க?
தொகுதி மக்களுக்கு உங்களுக்கான உங்களில் ஒருத்தியாக, உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்களுடைய உரிமை குரலை, உங்கள் கனவுகளை நிறைவேற்ற தமிழ்நாட்டு உரிமைக்காக, தென் chennai யினுடைய உரிமைகளுக்காக பலமுறை நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பி இருக்கின்றேன். மீண்டும் எழுப்ப, மீண்டும் உங்களுடைய குரலாக ஒலிக்க, உங்கள் பெண், உங்கள் அக்கா, உங்கள் அண்ணி, உங்களுடைய அம்மா என்னை நீங்கள் நிச்சயமாக அன்போடு ஆதரவோடு அணைத்துக் கொள்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். என்னுடைய அன்பும் உங்களோடு எனக்கு இருக்கின்ற இந்த பின்னி பிணைந்த உறவும் 5 வருடங்களோடு நின்று விடாமல் இனியும் தொடர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதுதான் தொகுதி மக்களுக்கான ஒரு அன்பான ஒரு விருப்பமும் வேண்டுகோளும். என்னுடைய அந்த 2 எதிர்க்கட்சி இவர்களுக்கு நான் ALL THE BEST வாழ்த்துக்களை சொல்கின்றேன்.
okay.
குஜராத்தில் அவ்வளவு சைக்ளோன் அடிக்கிறப்போ உடனடியாக ஹெலிகாப்டர் எடுத்துட்டு ஒன்றிய பிரதமர் பறந்து செல்கின்றார்.
இங்க கூட ராஜ்நாத் சிங் இவங்கெல்லாம் வந்தாங்க. முதல் கட்ட நடவடிக்கைகளை எடுத்தது மத்திய அரசு தான், இதெல்லாம் சொல்றாங்களே.
ஏங்க ராஜ்நாத் இதெல்லாம் என்னங்க முதல் கட்ட நடவடிக்கைகள்? எங்க மத்திய அரசு, மாநில அரசாங்கம் நாங்க சொல்லலீங்க, அவங்க அனுப்புன ஆய்வு கூட சொல்றாங்க.
அவர்கள் அனுப்பிய ஆய்வுக்குழு மாநில அரசாங்கம் மிகச் சிறப்பாக உடனடியாக போர்க்கால நடவடிக்கையில் இந்த மிக முக்கியமான ஒரு வெள்ள அபாயத்தை கையாண்டிருக்கிறது. அவங்க கொடுத்த ரிப்போர்ட் 2 நாட்கள்ல ஏர்போர்ட்ஸ் are clear. இது வரைக்கும் மனித உயிர்களுக்கான அபாயம், எந்த உயிரிழப்பும் இல்லை. 4வது நாள் பெருமளவில் வந்து 3வது நாள்ல மெயின் சிட்டிஸ்ல வெள்ளம் வடிந்து விட்டது. இதெல்லாம் அவங்க கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்.
Okay ma'am. இப்போ இதுல இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டா இப்போ அதிமுகவை சேர்ந்தவர்கள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் முன்வைக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து எம்பிக்கள் அத்தனை பேர் போனாங்க. பட் தமிழ்நாட்டுக்காக அவங்க எந்த அளவுக்கு குரல் கொடுத்தாங்கன்னா கிடையாது. அவங்களோட வேலையே என்னவோ நாடாளுமன்றத்தை முடக்கிறது, எது சொன்னாலும் வெளிநடப்பு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே ஒழிய உருப்படியான திட்டங்கள் எதுவும் இங்க கொண்டுட்டு வர்றதில்ல, குரல் கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இவர் எதற்காக குரல் கொடுத்தார்? இதை பற்றி பேசுவதற்காவது மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் இதை பற்றி பேசும் முன்பாவது யோசிக்க வேண்டாமா? CAA, NRC போன்ற கொடூரமான சட்டங்கள் அமல்படுத்துவதற்கு யார் காரணம்? அந்த 12 ஓட்டு, 11 ஓட்டு அதிமுக ஓட்டு. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் சிறுபான்மையினரை பார்க்கிறார்கள்? எந்த முகத்தை வைத்துக்கொண்டு சிறுபான்மையினர் பாதுகாவலர் என்கிறார்கள்? நீட் தேர்வுக்கு மேடம் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது கூட அவர்கள் கையெழுத்திடவில்லை, இவர் தான் கையெழுத்து போட்டார். எந்த முகத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளை, குறிப்பாக நாம் உயிர்களை இழந்திருக்கிறோமே அந்த பெற்றோர்களை எப்படி சந்திக்கின்றார், எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, ஊடகங்களிடம் கேட்பது முழுமையாக அந்த செய்தியை பண்ணுங்க. இப்ப சொல்றது, இப்ப நான் இப்ப போறேன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட நிறைய பேர் கேட்க தான் செய்வாங்க. கேட்கறது மீன்ஸ் ஒரு சின்ன இந்த பட்டா இருக்குமா, இந்த இடத்துல இது இருக்குமா, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மாங்க. ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் போயிருக்கும், அம்மா இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் முந்தா நாள் ஃபோன் பண்ணோம், நேற்று பார்த்தாங்க, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலாம்பாங்க. உடனடியாக அதை கவனத்துக்கு நம்ம கொண்டு வரக்க அது. ஏன்னா இப்போ எலெக்ஷனுக்காக அவங்க சொல்றது இல்லை. எப்போ நம்ம ஆய்வுக்கு போனாலும் எப்போ தொகுதிக்கு போனாலும் அவங்க குறைகளை அவர்கள் சொல்லதான் செய்வார்கள். அதுல ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. உங்களுக்கு எதிர்ப்பு, நீங்க இங்க வரக்கூடாது அப்படிலாம் யாரும் யாரையும் சொல்றது கிடையாது. எங்களுடைய மக்கள் எங்களை சொல்லதே கிடையாது. நாங்க இருந்து அவங்ககிட்ட பேசி தயவு செய்து அதை முழுமையாக ஒளிபரப்புங்கள், என்ன நடந்தது அதுதான் நான் ஊடகங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள். ஊடகத்திற்கு என்று ஒரு தர்மம் இருக்கின்றது.